எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எனக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்றாங்களாம். ஸ்டூல் போட்டு இங்க நின்றுட்டு நான் நிக்கிறேன்னா நீ நிக்கிறியான்னு ரெண்டு பேரும்.
வடகறி வந்து எனக்கு குழம்புல போடணுமா இல்லை தனியாக சாப்பிடுமான்னு எனக்கு தெரியல. அதனால எங்கள் அப்பா வா பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
Hi hello, welcome to Raja Sasi மற்றும் பல யூடியூப் சேனல்.
hello மக்கள், Raja Sasi மட்டும் பல யூடியூப் சேனல்
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையோட ஃபேமஸான ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத டிஷ்ஷு வடகறி தான் பண்ண போகிறோம்.
வடகறி வீடியோ.
அல்டிமேட்டாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வடகறி தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
குட்டி மூஞ்சி தெரியுதுங்கள?
வடகறி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. கடலை பருப்பு ஒரு 1.5 மணி நேரமாக ஊற வச்சாச்சு.
சுடு தண்ணியில
ஆமாம், சுடு தண்ணியில் ஃபாஸ்ட்டாக வேணும் ஊற வச்சாச்சு. கடலை பருப்பை வந்து நட்பூஸ் இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாம். தண்ணி இருக்கக்கூடாது சுத்தமாக.
8 9 10.
ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிருவோம். கொஞ்சமாக உப்பு கட் பண்ணி நட்பூஸ் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். குறை குறை நட்பூஸ் நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதை வந்துட்டு அடை மாதிரி தட்டி இந்த தோசைக்கல்லில் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா எப்படி ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன்னு? ஓரளவுக்கு இந்த பக்கம் வெந்துருச்சு. இப்போ அப்படியே திருப்பி போடுவோம். உடையாம திருப்பி போடணும்டா ராஜா.
அப்பா
இந்த மாதிரி தாங்க பண்ணணும். என்னாச்சுப்பா? எங்க அவன்? என்னப்பா? இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எனக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்றாங்களாம். ஸ்டூல் போட்டு இங்க நின்றுட்டு நான் நிக்கிறேன்னா நீ நிக்கிறியான்னு ரெண்டு பேரும் சண்டை. தீக்ஷி நீ இறங்கு, தம்பி கொஞ்ச நேரம் நிக்கட்டும்.
நான் வீடியோ எடுக்கணும்.
நீ வீடியோ எடு, இறங்கு. நான் வீடியோ எடுக்கும்போது நீ மேலே நின்றுக்கோ.
சரிடா, சரி சரி சாமிக்கு.
ஓ சரி சரி சரி. வந்துட்டு குக்கரை வச்சுக்கலாம் அடுப்பில். குக்கரை வச்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம்.
குக்கர் நண்பா வந்துட்டான்.
ஆமாம், குக்கர் நண்பா. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டுக்கலாம். கிராம்பு, பட்டை, அப்புறம் இந்த பிரிஞ்சி இலை இருக்கும். இதை லைட்டாக ஒரு கலக்கலாம். வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். போட்டு வதக்கு வதக்கு வதக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்து, கொஞ்சமாக உப்பு இந்த வெங்காயம் வதக்கிறதுக்காக. இது வதங்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, இந்த கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுறலாம்.
ஓகே, வாசம் தூக்குது.
சரியா? ஆமாம், அது கூடவே இந்த மிளகாய், பச்சை மிளகாய் கட் பண்ணிச்சுன்னா அதையும் போட்டுக்கலாம். போட்டு ஏன் ஆட்டுற? இப்போ கேமராவில் வந்து பிரணவ் கை நடுக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சிங்க. நட்பூஸ் தக்காளி சேர்த்துக்கலாங்க. பசி வந்துட்டு இந்த அடை கொஞ்சோட தாடா இந்தா.
ஆ,
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நம்ம எண்ணெயெல்லாம் போட்டு பொரிக்கல, ஆனால் சூப்பராக இருக்குன்றாங்க சசிகலா. தீக்ஷிதா, நீங்கள்? தீக்ஷிதா வந்து கொஞ்சம் மூட் அவுட்டில் இருக்காங்க. வாங்க, நீங்கள் தான் கேமரா வேன். வாங்க, வா தீக்ஷி, வா. பிரணா அக்கா எடுக்கட்டும் வீடியோ. வா தீக்ஷி, வாடா பட்டு. தீக்ஷிதா வந்துட்டு வீடியோ எடுக்க விடல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கட் வதங்கிருச்சு.
நல்லா இருக்காங்க.
இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கு, அவ்வளோதான். அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள்.
மல்லி
மஞ்சள் தூளுங்க நட்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆமாம், தனி மிளகாய் தூளுங்க.
மிளகாத்தூள்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் அம்மா அரைச்சி கொடுத்தது, அது வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஐயோ ஐயோ, வடகறி வந்து நான் குழம்புல போடணுமா இல்லை தனியாக சாப்பிடுமான்னு எனக்கு தெரியல. அதனால எங்கள் அப்பா வா பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. சரி, ட்விஸ்ட் எதுல இருக்குன்னு பார்த்துடலாம்.
என்னடி இது ஒரு டவுட்டா உனக்கு? நம்ம சேர்த்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக கிண்டிட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கிளாஸில் வந்து நான் ஒரு 2 கிளாஸ் சேர்த்துக்கிறேன் தண்ணி.
எத்தனை தடவை தாங்க
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து இது வந்துட்டு நல்லா கொதிச்சு வர டைமில் நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சிருக்க வடையை இதில் சேர்த்துக்கலாம். சசிகலா வந்து இன்னொரு ஈடு இட்லி ஊற்றிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க, அதை அங்கே வச்சிருக்காங்க. காமி தீட்சி
இல்ல, நீ பண்ணுவ நினச்சிட்டு.
குக்கருக்கு பக்கத்தில் இட்லி அடுத்த ரவுண்டுக்கு வச்சாச்சு. இட்லி வந்துட்டு இந்த சைடில் உப்பு நம்ம செக் பண்ணோம்.
வதக்கி விட்டுக்கணும்.
உப்பு வந்து சரியாக ஆட் பண்ணவே இல்லை, வெங்காயம் வதக்கிறதுக்காக மட்டும் தான் ஆட் பண்ணோம்.
உப்பு சப்பு யார் செக் பண்ணுவானே? நாங்க தான்.
இரு தீட்சி, உப்பு உப்பு கம்மியாக இருக்கு, உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது வந்துடுறேன். வந்துட்டு இது நான்வெஜ் குழம்பு மாதிரி இருக்கும் தீட்சி, அப்படி தானே செய்கிறோம். அடுத்து இவரையும் உள்ளே சேர்த்து விட்டுருவோம்.
கொதி கொதிக்கிறதுக்கு பாவம்
சேர்த்தாச்சுங்களா? அடுத்து வந்துட்டு இவரை வந்து ஒரு கிண்டு கிண்டிடுவோம்.
முந்திரி மாதிரி இருப்பாங்க.
மசரத்தில் அண்டாவில் கை விட்டாலே போகாது
இதுல வேற கண்டாத கை விடுறேன்.
தீட்சிமா. ஓகே, இப்படி வச்சுட்டுங்க. அடுத்து வந்துட்டு விசில் இருக்கு, அந்த விசில் தீட்சி ஒரு நிமிஷம். இந்த விசில் வந்துட்டு சேர்த்து போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பிரணவ் எதை சொல்கிறேன்? என்ன பிரணவ்
பிரணவ் போய் ஒரு சொல்லிட்டு
சொல்லுடா. மதியம் தூங்குடா தூங்குடான்னு சொன்னேன்ல, தூங்காம இப்ப தூங்கி வழிஞ்சுக்கிட்டு. என்னடா மீன் மாதிரி நீந்துற பிரணவ்? நீ மீனா?
குட்டி குழந்தை
தூக்கத்துல போய் அப்படி சொல்லிட்டு இருந்தா உடனே சாப்பிட்டே
மீனாடா நீ? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடா, முகத்தை காமி.
குட்டி குழந்தை மாதிரி வா.
தூக்கம் தள்ளுது தலைவருக்கு. மதியம் அத்தனை வாட்டி சொன்னாலும் தூங்குடா தூங்குடான்னு. விடு தீக்ஷி, விடு தீக்ஷி, அவனை விடு.
தீட்சி விட அவனை.
அவங்க மூஞ்சி
தீக்ஷி வந்து இப்ப எனக்கு கராத்தே சொல்லி கொடுக்க போறான்.
பையன் நடுல
ஃபர்ஸ்ட் பர்ஃபெக்டா
ஃபர்ஸ்ட் இப்படி வணக்கம் வைக்கணுமா தீக்ஷி?
துர்கா.
நான் சொல்லிட்டேன்ப்பா. ஃபர்ஸ்ட் பர்ஃபெக்டா ட்ரெஸ்ல போட்டு ஆன் ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு ஸ்டாண்ட் ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு சார் கிட்ட போனோடனே ஓஸ்
ஓகே. கராத்தே பண்றதால எனக்கு தொப்பை குறையுமா? ப்ளீஸ்.
தொப்பெல்லாம் கிடையாது. நம்ம சண்டை போடுறது தான் ஃபர்ஸ்ட் ஓஸ் சண்டை
குறையாதா? சண்டை போடுறதா?
என்ன ட்ரெஸ் எல்லாம்
போடுறது.
யார்கிட்ட வேணாலும் சண்டை போடலாமா கராத்தே தெரிஞ்சா?
இந்த செட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸ்.
யாருன்னா போடல, நம்ம ரவுடிங்களாம் இருக்காங்க, நம்ம அட்டாக் பண்ணா
யாராவது நம்மளை அட்டாக் பண்ண, ஓகே, தற்காப்புக்காக செல்ஃப் டிஃபென்ஸ். அதான் யாராவது நம்மளை வந்துட்டு அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட காப்பாற்று. ஓகே, சொல்லு தீக்ஷி.
ஃபர்ஸ்ட் போனோடனே சார் கிட்ட ஓஸ் பண்ணியாங்க.
வாரத்துக்கு அடுத்த வாரத்தோட முடியுமா?
ம்
ஐராஸ்டி
வாரத்தே போல இந்த வாரம் முடியுது.
ஆஷாஷி
இந்த வாரத்தோட.
ஐராஸ்டி.
இரு வரேன். ஆயிஷாஷி.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து ஒரு தாத்தா மாதிரி ஒருத்தர் வருவார்.
சரி, டக்குன்னு அடுத்த லைனுக்கு வா.
யார் வருவாங்களா இல்ல, நீ முதல்ல இப்ப பண்ணு.
ஃபர்ஸ்ட் ஜுனினோ ஃபர்ஸ்ட்.
ஜுனினோ ஜுனினோ.
கராத்தே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்பாக்கு.
ஒன் கியா.
1 கியா
ஒரு தாத்தா வருவல்ல, யார் வந்தா என்ன, நீ சொல்லி கொடுக்கறத சொல்லு அப்படின்னு.
1 கியா 2
3,
3 4
4,
Locak mocak bacak. Locak mocak bacak good.
5.
எனக்கு கால் பண்ணாதீங்க, வேற கால் பண்ணாதான் சொன்னாங்க.
5
இப்ப எடுத்துக்கோங்க.
நம்ம
5.
4, 5. இது வந்து
அதை பத்தி எதுவும் சொல்ல.
இப்படி இப்படி இருக்கு.
இப்படியே வைக்கணுமா? Okay okay.
I
I Hashi.
எங்க தலை
எதுவுமே
Clap one.
Claps 1.
இல்ல, நான் தான் அவனுக்கு கால் பண்ணேன்.
ஆ
Clap one சொல்லக்கூடாது, பண்ணணும்.
வியாழக்கிழமை எப்படி கிளம்புவீங்க?
சொல்லக்கூடாது.
Clap one.
வியாழக்கிழமைனா
Twice. One.
சீக்கிரமா காலையிலே கிளம்பி வாங்க, night பூஜை இருக்குல்ல,
Twice. Okay. I
ஐ ஹாஷி.
சொல்லாத.
லேட் ஆகுது.
I
அவன் சொல்கிறாம்மா அங்கேயே தங்கிக்கலாம்க்கா நைட்டு அப்படின்னா.
ஆ
அதெல்லாம் தங்க முடியாது, இங்கே தான் வந்து தங்கணும்னு சொல்லி.
I ஓ
ஓஸ்.
இல்லைப்பா டைம் ஆயிடும்.
அவ்வளோ கண்ணில் குத்திடணும். சூப்பர் தீக்ஷி. ஸோ நட்பூஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தீக்ஷிதா சொல்லி கொடுத்தபடி நீங்கள் வந்து கராத்தே வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களை எவ்வளோ பெரிய பைலோட வந்து அட்டாக் பண்ண வந்தாலும் நீங்கள் தற்காத்து உங்களை காப்பாற்றிக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாங்க.
அதுதான் தீக்ஷிதா சொல்ல வருது. தீக்ஷி, நீங்கள் சொல்ல வரீங்க வீடியோ நான் வடகறி என்னாச்சு பார்த்துட்டு வந்துடுறேன். அங்கே பாருங்க.
ஆ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா?
இப்போ வந்து இதெல்லாம் எனக்கு யார் சொல்லி தராங்கன்னா, வீட்டில் கிளாஸ் போடுவேன்னா இல்லை கிளாஸ் போகிறேன்னா இல்லை ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டீங்களா?
தீக்ஷி பிரணாவ் வாங்க, வடகறி என்னாச்சுன்னு பார்க்கலாம்.
ஏன்னா
வா பிரணாவ். நட்பூஸ் ஒரு விசில் முழுசாக வந்துருச்சுங்க. விசிலை வந்து எடுத்துருவோம். சூடு குறைஞ்சிடுச்சு. நான் சிம்மில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம்
நல்லா வெயில் காலத்துல
பா கம கமம்னு மட்டன் குழம்பு மாதிரி வாசம் வருது தீக்ஷிமா. ஓகே, பார்த்தீங்களா?
நான் பாக்கி சூடு.
இந்த கொத்தமல்லி தழையை வந்துட்டு தூவிட போகிறோம்.
ஓகே, நான் ஒன்று சொல்கிறேன்.
அவ்வளோதான். ஆ சொல்லு தீக்ஷிமா.
நான் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெளியே போய் வாக்கிங் போவாங்க. அது வரைக்கும் நான் ஜெயகிருஷ், கிருஷிதா, பிரணவ்லாம் விளாண்டுருப்போம்.
ஓகே. ம் ஓகே.
அப்புறம் வந்து போய் படுக்கலாம்லாம் மாட்டோம். நாளைக்கு ஸ்கூல் தானே, பரவாயில்ல.
ம் ம்
நாங்கள் வெப் சீரிஸ் பார்ப்போம். என்னன்னா தேர்ஸ்டே தேர்ஸ்டே அது வரும், உப்பு புளிக்காரம், அதான் பார்ப்போம்.
ம் உப்பு புளி காரம். ம் சரி பார்க்கலாம்.
இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எனக்கு அதில் பிடிச்சதே யாஷிகா பாப்பா.
ஓகே, யாசிகா பாப்பாவா? அவங்க உனக்கு அக்கா, ஆன்ட்டி. ஓகே நட்பூஸ், சாப்பிட்றத பார்த்துடலாம் வாங்க. ஆஃப் பண்ணிடுவோம். நான் ஆல்ரெடி வந்து டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
வாங்க போகலாம்.
தீக்ஷிமா கொஞ்சம் வடகறி போடுறா இதில்.
வர கடையா
அது என்னென்னா வீடியோ எடுத்ததில் ஒரு சின்ன குளறுபடி ஆயிடுச்சு. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணாமே ஆன் பண்ணாமல் ரெக்கார்ட் ஆகிட்டு நினச்சிட்டோம். சரி, எனிவே நட்பூஸ் பார்த்தீங்கன்னா வடகறி ரொம்ப அல்டிமேட்டாக வந்திருக்கு. இது நான் சொல்கிறத விட சசிகலா சொன்னால் நல்லாயிருக்கும். Honest review.
Sasikala வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்
சாப்பிட்டு சொல்கிறேன்.
ம் சூடாக இருக்கு பார்த்து, சூடாக ஆறட்டும்.
ஐயோ
சூப்பராக சிக்கன் குருமா அந்த மாதிரி இருக்குல்ல,
ம்
காட்டுங்க, இப்போ நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
செம்ம டேஸ்ட்டு.
ம் சரி தீக்ஷி.
நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
சிக்கன் மாதிரி இருக்கு.
ஸோ எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சு தீக்ஷமா.
இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் சந்தோஷமான இருக்கிற மாதிரி இருக்கும். மீண்டும் இனிமேல் ஒன்று நான் உங்க ராஜா சசி.
சப்போஸ் இந்த வடகறி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் இந்த மாதிரி வந்து நம்ம நான்வெஜ் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சிக்கன் கூட இல்லை, நம்ம மட்டன் குழம்பு இட்லி கூட வச்சு சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஐட்டம்ஸை வச்சு செஞ்சிடலாம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. உண்மையிலே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. சென்னை சைடில் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த வடகறி சாப்பிடாம இருந்திருக்க மாட்டாங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது கோவையில். கோவை மக்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அவசியம் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்துட்டு பயங்கர பசியில் இருக்கிறதுனால சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜா சசி மற்றும் பாலா.
மீண்டும் நான் ராஜா சசி மற்றும் பாலா.